அன்பான ஜோதிட நம்பிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவுல நம்ம நீங்க தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு நான்கு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். ஆமாங்க, இந்த நான்கு ராசிக்காரர்களின் வாழ்க்கையே மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திடீர்னு உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் வரப்போகுது. அது யாரு? நீங்களா? அந்த நால்வர்ல ஒருத்தன் உங்க ராசியில இருக்கா? இதுக்கெல்லாம் பதில் இந்த வீடியோல இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தோட தான் இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்றேன். பாருங்க, எல்லாருக்குமே இந்த மாதிரி டவுட் இருக்கும். நம்ம வாழ்க்கையில எப்ப நல்லது நடக்கும், எப்பதான் இந்த தடைகள் எல்லாம் முடிவுக்கு வரும், நம்ம கையில பணம் ஓடுற மாதிரி எப்பதான் இருக்கும், கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை அடைக்கிறதுலயே பாதி வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, வாழ்க்கை மேல நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்போ இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல சில ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி வரப்போகுது. அதுதான், ஒரு பக்கம் ராகு கேது பயிற்சி, இன்னொரு பக்கம் சனி பயிற்சி, இன்னொரு பக்கம் குரு பயிற்சி. இது எல்லாமே சேர்ந்து ஒரே நேரத்துல சில ராசிக்காரங்களுக்கு லைஃப் சேஞ்சிங் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க போறதா சொல்றோம். ஆமா, இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில நம்ம எத்தனை ட்ரை பண்ணாலுமே எல் எல்லாத்துலயுமே நமக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே தாண்டி இப்போ நமக்கு நல்லது நடக்க போகுது. அப்போ நமக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்து ஒரு டவுட் வருதுன்னும் பொழுது நம்ம ஒரு டைம் ஜோதிடத்தை போயிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம். சில டைம் நம்ம போயிட்டு பார்க்கும்பொழுது அது நமக்கு கரெக்டா இருக்கும். நம்மளுடைய கிரக சேர்க்கை கூட சில பேருக்கு கேம் சேஞ்சர் மாதிரி வரப்போகுது. இப்போ இப்போ நான் சொல்ற இந்த நான்கு ராசிங்களை நம்ம ஏன் தேர்வு பண்ணோம், அதுக்கான விஷயத்த நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல அதிர்ஷ்டம் வாய்ந்த ராசி வந்து மேஷம். ஆச்சரியமா இருக்கா? ஆனா உண்மை இதுதான். மேஷ ராசிக்காரங்களே கடந்த மூன்று வருஷமா சனி தோஷம் ஆறு எட்டு பன்னெண்டு இடத்துல இருக்கு, கிரக தோஷம் நடந்துகிட்டு இருந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படி இப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவான் உங்களுக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறப்போ உங்க உங்களுடைய ஃபாலோ, நீங்க எதை ஃபாலோ பண்றீங்களோ அது எதுவுமே உங்களுக்கு தடையாகாது. பணவரவு, வியாபார பிளானு, இல்லை வெளியூர் வாய்ப்பு, இல்லை வீடு வாங்குற வாய்ப்பு, இது எல்லாமே உங்க கைக்குள்ள வரப்போகுது. ஒரு முக்கியமான விஷயம் மேஷராசிக்காரங்களே, இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு யாரோ ஒருத்தர் திடீர்னு உங்க வாழ்க்கையில வந்து ஒரு அப்லிஃப்ட் பண்ற மாதிரி ஒரு டைமிங் வரும். இது ரொம்ப ரொம்ப ஒரு தனி சிறப்பு தான்.
அடுத்தது ரெண்டாவது ராசி, ரெண்டாவது அதிர்ஷ்டமான வாய்ந்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்மராசிக்காரங்களே உங்களுடைய காலம் வந்துருச்சு. நீங்க கடந்த ரெண்டு மூன்று வருஷமா எதை ட்ரை பண்ணாலும் முடிக்க முடியாம ஸ்ட்ரகிள் பண்ணீங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். பணக்காரரா நீங்க இருந்தாலுமே கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாத நிலை இருந்திருக்கும். எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத போல ஒரு நிலை. ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுப நேசமா நடக்க போறதால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்குள்ள ஒரு திடீர் பொசிஷன் சேஞ்சு, அது எது சம்மந்தமா கூட இருக்கட்டும், ஆனா உங்களுக்கு வரப்போகுது. சிம்மராசிக்காரங்களே வெளியூர்ல வேலை வேணும், இடமாற்றம் வேணும், ப்ரமோஷன் வேணும், அரசு உதவி, ஏதாவது பணம் கையில நிலையா வர ஆரம்பிக்கும். அந்த அள அந்த அளவுக்கு ஒரு சுபமான காலகட்டமா இருக்க போகுது. முக்கியமா இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப நாளா தள்ளி வச்சிருப்பீங்க. அந்த விஷயத்துக்கு ஒரு ஐடியா அப்படியே ஒரு ஜாக்பாட்டா மாறப்போகுது. சிம்மராசிக்காரங்க மேல ஒரு தனி சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேரு வல்லரசு மாதிரி இருக்காங்க. இப்போ அதுக்கே ரெக்கக்னேஷன் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா நேர்மை தவறவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அந்த விஷயத்துல கரெக்டா இருப்பாங்க. இவங்க எப்படி இருக்காங்களோ அதே போல இவங்க சுத்தி இருக்கவங்களும் இவங்களுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல குணம் கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். மூன்றாவது அதிர்ஷ்டம் வாய்ந்த ராசி, மூணாவது ராசி வந்து தனுசு ராசி. ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களே நீங்க எப்பயுமே வந்து சுத்தமா ரிலாக்ஸ் ஆயிட்டு இருந்தீங்க. ஏன்னா ரொம்ப நேரமா ஸ்மூத்தா எதுவுமே நடக்கல அப்படின்னு இருந்திருப்பீங்க. ஆமா, கரெக்டு தான். அதுல எதுவுமே உங்களுக்கு நடக்கல. இப்போ அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு ரிவர்ஸா மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி உங்களுடைய மூணாவது இடத்துக்கு போறதால நீங்க எதையுமே போல்டா எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு கையில கிடைக்கும். ஏன்னா உங்களையே ஊர் தலை மேல தூக்கி வச்சு பேச போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலமா இந்த காலம் இருக்க போகுது. உங்களுக்கு எந்த பிரச்சனையிலே ஏதோ ஒரு பிரச்சனை நான் போய் ஸ்டெக் ஆயிட்டேன் அப்படின்னு இது வரைக்கும் இருந்தீங்க. அதுல இருந்து இப்போ நீங்க தடுமாற்றம் இல்லாம நீங்க வெளியே வர போறீங்க. உங்களுடைய லைஃபுக்கு உங்களோட எஃபெக்ட் ஃபைனலி உங்களுக்கு கை கொடுக்க போகுது. இதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமே வரப்போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு சுபகிரகங்கள் உங்களோட உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு, இல்லை நீங்க வந்து யாருக்காச்சும் உழைப்பு போட்டிருப்பீங்க, அந்த உழைப்பு இது ரெண்டுமே சரி உங்க பக்கம் அதிகமா அதுக்கான பலனை தரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கைய கம்ப்ளீட்டா மாத்த போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு. அடுத்தது நான்காவது அதிர்ஷ்டமான ராசி மீன ராசி. ஆச்சரியமா இருக்கா? ஆனா உண்மைதாங்க. நீங்க யாருக்கும் நம்பிக்கை கொடுக்காம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தேடி வர்றீங்க. ஆனா எதுவுமே மனசுக்கு நடக்காம ரொம்ப நாளா சைலண்டா சாதிக்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தோட நீங்க இருந்தீங்க. ஆனா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே டிரான்சிட் ஆக போறாரு. அது ரொம்ப ரொம்ப ரேர் காம்போ தான். இது என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நினைக்காத வெல்த், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை வெளிநாடு தொடர்பு, இல்லை ரொம்ப நாளா நிறுத்தி வச்சிருந்த ஒரு லாங் பெண்டிங் விஷயம், அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சக்சஸ் ஆக போகுது. முக்கியமா இந்த மீனராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் இதுல ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில வந்து புதுசா ஒரு நபர் ஜாயின் ஆக போறாரு. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு, அது லவ் இல்லை பிஸ்னஸ், இது மாதிரி எல்லாத்தையுமே செழிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. கண்டிப்பா நம்புங்க, நீங்க நினைக்காத சந்தோஷம் இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்தே சேரும். பாருங்க அன்பான நேயர்களே, நம்ம ஜோதிடத்துல ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா அதுக்காக நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்க சொன்ன நான்கு ராசிக்காரர்களேன்னு சொல்றதால நீங்க இல்லை அப்படின்றது வருத்தப்பட வேணாம். ஏன்னா அதிர்ஷ்டம் ஒரு கால தாமரை மாதிரி எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே வரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதையே ஒரு லக்கி டைமிங்னு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உண்மையான ஒரு நேர்மையான வீடியோவை நான் சொல்றப்போ யாராவதுக்கு ஒரு நல்ல தகவல் நீங்க இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக தான் இருக்கும். இதுல உங்க ராசி இருந்துச்சா உங்க வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் டவுட் இருந்தா நீங்க வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க உங்களுடைய டவுட்டை. அப்படி இல்லைன்னா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி டீப்பான நேர்மையான ஜோதிட பதிவு உங்களுக்கு வேணும்னா என் சேனலை நீங்க தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. உங்கள் அன்போடு நான் உங்களுக்காக நிறைய பதிவுகளை, நிறைய பயனுள்ள பதிவுகளை போட போறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாகவே அமையும். இனி வரும் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வாழ்க்கைய நம்மளால நம்பிக்கையால உயர வைக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.